அடுத்து கேள்வி பதில் வரிசையில் ஏ ஜஸ்ரா ஃபாத்திமா சமீராவை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜஸ்ரா.
வலைக்கும் சலாம் சமீரா.
என்னங்க ஜஸ்ரா, எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறேன். நீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். ஹே, எங்க வீட்டு பக்கத்துல ஐஸ்கிரீம் கடை உங்களுக்கு தெரியுமாப்பா?
நானும் வாங்கி சாப்பிட்டேன்.
நல்லா இருந்துச்சுல?
ஆமாப்பா.
எங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுங்க.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டு சளி பிடிக்காம இருக்க என்ன செய்யணும் தெரியுமாப்பா?
தெரியாது, சொல்லுப்பா. எங்க அம்மா சளி பிடிக்கும்னு சொல்லி ஐஸ்கிரீமே சாப்பிட விட மாட்டாங்கப்பா.
உங்க அம்மா மட்டுமா? எல்லா அம்மாவும் தான். இன்ஷால்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு உடனே வெந்நீர் குடிச்சா சளியே பிடிக்காது.
ஓ, அப்படியா? இன்ஷால்லா.
ஏன்னா அவங்க அதுக்கு கையை வெந்நீய கையோடயே கூட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த அனுபவம் பேசுது.
சரிப்பா, நம்ம ரெண்டு பேரும் தீனியாத்துல ஹதீஸ மாறிமா சொல்லி பார்ப்போமா?
இன்ஷால்லா, நான் ஹதீஸை சொல்றேன், நீ அதன் பொருளை சொல்லு.
கேளு சொல்றேன்.
அல் கலிமத்து தய்யிபத்து சதகா.
நல்ல வார்த்தை பேசுவது சதகா ஆகும்.
அல் மர்உ மா மன் அஹப்ப.
ஒரு மனிதர் பிரியப்பட்டோர சூனத்தில் இருப்பார்.
அல் ஸுல்மு லுல்மாத்துன் யௌமல் கியாமத்தி.
அநியாயம் கியாமத் நாளில் இருளாக சூழ்ந்து கொள்ளும்.
அத்துன்யா சிஜ்னுல் முஃமினு வ ஜன்னத்துல் காஃபிரி.
இந்த உலகம்.
உலகம் முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலை, காபிர்களுக்கு சொர்க்கம்.
அல் கிஸ்பு யத்குலுல் ஈமான்.
பொய் ஈமானை தின்றுவிடும்.
அத்தாலு அலல் ஹைரி கஃபாயிலிஹி.
நல்லதை அறிவிப்பவன் அது செய்வது போலாமா?
லா யத்குலுல் ஜன்னத காத்தியுன்.
உறவை.
உறவை துண்டிப்பவன் அடி உறவை துண்டிப்பவன்
ஈ தொல்லை பெரிய தொல்லையா இருக்கு.
துண்டிப்பவன் சொர்க்கம் நுழைய
மல்லா யர்ஹம் லா யுர்ஹம்.
யார் இரக்கம் காட்டலையோ அவங்களுக்கு இரக்கம் காட்டப்படாது.
சபக ரஹ்மதி கலபி.
என் அருட்கொடை என் கோபத்தை மிகைத்து விட்டார்.
மன் சமத்த நஜா.
வாயமூடி இருப்பவர் வெற்றி அடைவார்.
ஏ மாஷா அல்லாஹ், அற்புதமா பொருள் சொன்னீங்க.
மாஷா அல்லாஹ்.
நீங்களும் அற்புதமா ஹதீஸ் சொன்னீங்க.
சரி, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு துவா படிக்கலாம்.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம். மூஞ்ச நல்லா காட்டு பார்ப்போம். மாஷா அல்லாஹ், என்ன அழகான மழலை. அவரை பெத்தவ யாரு? பெத்தவங்க யாரு? இல்ல, ஆம்பளை. இந்த பிள்ளையுடைய வாப்பா யாரு? வரலையா? ஊருக்கு போயிருக்காரா? அவரை ஊர்லயே இருக்க சொல்லுங்க. தாத்தா யாரு? தாத்தா வரலையா? இல்ல, தாங்க தானா? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், பாரக்கல்லா. ரொம்ப அற்புதமான இந்த பிள்ளைகள் தான் ஹைலைட். ஏன்னா பெரிய பிள்ளைங்க பேசுறதெல்லாம் பெரிய ஆச்சரியம் ஒண்ணும் இல்லை. அந்த குழந்தை ஒரே ஃப்ளோல சொல்றா பாருங்க, தைரியமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பிள்ளைகளின் வாழ்க்கையில் பரக்கச் செய்வானாக. அடுத்து கேள்வி பதில் வரிசையில்
கிடைக்கும் இந்த பாக்கியம்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.